இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு டிராக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுவும் ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான், அதுவும் ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான், இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான், இதுவும் ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான். Swaraj seven double four X T F E F E E X M பார்த்தீங்கன்னா நாலு மாடல் இருக்குது. Come to village நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா sugar mill தான் பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கோம். எந்த சுகர் மில்லுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் சங்கராபுரத்துலேருந்து மிக அருகில் உள்ள மூங்கில் துறைப்பட்டு sugar mill தான் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எங்கே இருக்குங்க. இப்போ இந்த சுகர் மில்லில் அதிகபட்சமாக என்னென்ன டிராக்டர்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த மில்லுக்குள்ளே போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகேந்திரா ட்ரிபிள் ஃபைவ் டிராக்டருங்க பார்த்தீங்கன்னா பின்னாடி ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. Mahindra triple five Arjun ultra one tractor பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ இந்த மில்லில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு டிராக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாரின்னு பார்க்கும்போது கம்மியாக தான் வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக அங்கே இருக்கிற டிராக்டரில் பார்த்தீங்கன்னா ஹெச்எம் டிராக்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குங்க.
நீங்களே பார்க்கும்போது தெரியுது, இங்கே இருக்கிற டிராக்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டி தான் அதிகமாக இருக்குங்க. அதிகமாக பார்த்தீங்கன்னா five nine double one, six five double one, four five double one இந்த டிராக்டர்ஸ் தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா மகேந்திர டிராக்டர்ஸ் இருக்குது. ஈவினிங் டைம் நம்ம இந்த ஆலைக்கு வந்தால் தான் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது, டிராக்டர்ஸ் அதிகமாக இருக்குங்க. இப்போ இருக்குது இங்கே இருக்க டிராக்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்த டிராக்டர்ஸு. ஈவினிங் டைம் தான் பார்த்தீங்கன்னா கரும்பு வெட்டிட்டு அந்த லோடு ஏற்றிட்டு வருவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பார்க்கவே ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கும், வெறும் டிராக்டர்ஸ் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இப்போ நாம் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா மதிய டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அறுபத்தஞ்சி டபுள் ஒன் ஹெச்எம்டியில் இப்போ புதுசாக விட்ருக்க மாடலுங்க இது. ஃபைவ் நைன் டபுள் ஒன் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஹெச்எம்டியில். அதேமாதிரி ஃபோர் ஃபைவ் டபுள் ஒன் அந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஹெச்எம்டி டிராக்டரோட கஸ்டமர் ஃபீட்பேக் எடுத்து வச்சுருக்கேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு போடுறேங்க. இங்கே பார்க்கும்போது அதிகமாக பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுவும் ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான், அதுவும் ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான், இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான், இதுவும் ஐம்பத்தி ஒம்பது டபுள் ஒன் தான். அண்டாண்டைக்கு எடுத்தால் ஐம்பத்தி ஒன்று டபுள் ஒன் தாங்க. அதுதான் என்ன மாடல்னு தெரியல. அறுபத்தஞ்சி டபுள் டூ அதோட ஃப்ரண்ட்டே பார்த்தீங்கன்னா சைஸே வேறு மாதிரி இருக்குது மூஞ்சி. ஹெச்எம்டியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் கொடுத்துருவாங்க கியர் பாக்ஸு. இதுக்கு முன்னாடி வந்த மாடலில் பார்த்தீங்கன்னா சைடில் கொடுத்துருப்பாங்க, ஒரே ஒரு லிவர் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா கியர் போகிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது இதில் டீ டிப்பருக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த லிவர் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லோ ஹை ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. இதே மற்ற டிராக்டரில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் லோ ஹை மீடியம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா லிவர்லாம் கொடுத்துருப்பாங்க டிப்பருக்கும் சரி டிசிக்கு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய டிப்பர் தான் இருக்குது. சின்ன டிப்பர்னு பார்க்கும்போது இங்கே அதிகபட்சமாக எதுவும் இல்லை. ரெண்டாவது ஃபோர் வீல் டிரைவ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா டூ வீல் டிரைவ் தான். இங்கே பார்த்தீங்கன்னா Shivraj seven double four X tractor நிற்கிதுங்க. சிவராஜை பொறுத்த வரைக்கும் செவன் டபுள் ஃபோரில் எனக்கு தெரிஞ்சு நாலு மாடல் இருக்குன்னு நினைக்கிறேன். Shivraj seven double four X T, F E, F E E, X M பார்த்தீங்கன்னா நாலு மாடல் இருக்குது. இதில் சிவ செவன் டபுள் ஃபோர் எக்ஸ்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டார்க்குன்னு சொல்லுவாங்க. அதாவது டார்க்கு இந்த டிராக்டரில் பார்த்தீங்கன்னா அதிகம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதே எஃப்இன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூல் எஃபிஷியன்சின்னு சொல்லுவாங்க. இதே எக்ஸ்எம்னு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரா மைலேஜ் இந்த மாதிரி சொல்லுவாங்க. மொத்தம் நாலு மாடல் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ரேட்டிங் மட்டும் அதிகமாகுங்க. நாலு இருக்கும், அஞ்சு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நாலு ஸ்டார் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பிடிஓ பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஹெச்எம்டி தாங்க இருக்குது. மற்றபடி தவிர்த்து வேறு எங்கேயுமே இல்லை. நீங்கள் இந்த மில்லுக்கு வந்தாலே அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டி டிராக்டர் தான் அதிகபட்சமாக பார்க்க முடியும். தேவைங்க இதான் நான் சொன்னது. இது பார்த்தீங்கன்னா ஓல்டு மாடல். இதில் பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சைடில் ஒரே ஒரு லிவர் தாங்க கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லிவரோட இது கூட இல்லை பாருங்கள். லோ மீடியம் வச்சு லோ ஹை அந்த லிவரே இல்லை, அது இல்லாமல் தான் ஓட்டுன்னு இருக்காங்க.
இதில் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டிக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா டீலரே இல்லை. ஆனால் டீலர்லாம் எப்போயும் காலி பண்ணாங்க. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஹெச்எம்டி டிராக்டர் பார்த்தீங்கன்னா எங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதிகமாக இருக்குங்க. சிக்ஸ் ஃபைவ் டபுள் டூ அறுபத்தஞ்சு ஹெச்பி உள்ள டிராக்டருங்க இது. ம் இந்த ஹெச்எம்டி டிராக்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கர் ஒன்று விட்டுருப்பாங்க பாருங்கள், அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த டிராக்டரை எது எதுக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. இது என்னது எம்பி ப்ளோ. இதில் பார்த்தீங்கன்னா எம்பி ப்ளோக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஹெச்எம்டி டிராக்டர் பார்த்தீங்கன்னா எம்பி ப்ளோக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா மண்ணு தள்ளுற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பேக் லோடருங்க, அது யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜே நெல் இருக்கிற அறுவடை மிஷின் பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்கலாம். எம்இன்னு கொடுத்துறாங்க. எம்இக்கு என்ன மீனிங்னு தெரியல, எம்இ என்னன்னு தெரியல அது மீனிங். ஸோ இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வெயிட் போடுற இடங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டிராக்டர் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா போகும்போது லோடோட பார்த்தீங்கன்னா வெயிட் போட்டுக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா போய்ட்டு லோடு இறக்கிட்டு வந்து திரும்ப பார்த்தீங்கன்னா எம்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு திரும்பவும் பார்த்தீங்கன்னா வெயிட் போடுவாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா வெயிட்டில் இருக்கும்போதும் சரி, லோடில் இருக்கும்போதும் சரி, எம்டியாக இருக்கும்போது எவ்வளோ லோடு வருதுன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போ இங்கே இருக்க டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா வந்து இங்கே லோடு போட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் இறக்கிட்டு வருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்துக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் இன்னொரு நாளில் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.